Hi hello friends, welcome back to M M T fashion. So இன்றைக்கி நம்ம ஐம்பொன் dollar chain collections new arrival stock வந்திருக்கு. ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துடலாம். ஸோ சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி ஆஃபர் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். அண்ட் இங்கே போடக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஆன்லைன் பேமெண்ட்டு தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. இப்போ தான் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒரு சூப்பரான லோட்டஸ் பேட்டர்னில் உங்களுக்கு டாலர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியில் கோல்டில் எப்படி ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கோ அதே மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி வித் ஒயிட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ சென்டரில் மட்டும் உங்களுக்கு ரெட் கலர் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஹேங்கிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட்டின் ஷேப்பில் ரொம்பவே சூப்பரான ஒரு செயின் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணுறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight fifty plus shipping, eight fifty plus shipping. ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Twenty four inches chain, lotus pattern, நல்ல ஒரு மீடியம் சைஸில் உங்களுக்கு டாலர் கொடுத்துருக்காங்க. என்னோடய உள்ளங்கை அளவில் உங்களுக்கு மீடியம் சைஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கில் உங்களுக்கு கிடச்சிருக்கு. ஓகேவா? ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அன்னப்பறவையில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ஒயிட் வித் ரூபி காம்பினேஷனில். ஸோ இதோட ஹேங்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஹேங்கிங் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓவல் டைப் செயினை ரொம்பவே அழகாக ப்ரிட்டியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்துமே வந்துடும் உங்களுக்கு. ஸோ இதோட காஸ்ட்டு சேம் காஸ்ட்டு தான் உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி குவாலிட்டிலாம் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் எல்லாமே உங்களுக்கு நான் போடுறது இப்போ எல்லாமே. ஸோ ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு சூப்பரான லக்ஷ்மி அம்மன் லோட்டஸ் பேட்டர்னில் உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஃபேஸ் முதற்கொண்டு கிளியராக இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ரூபி வித் ஒயிட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், கிளியராக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஹேங்கிங் ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டோன் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. ஸோ செயின் பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டர்னில் உங்களுக்கு பட்டை செயின் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் காஸ்ட்டு தான் வரும், எயிட் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேவா? ஸோ ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் அண்ட் கிராண்டான ஒரு பெண்டன்ட் செட் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஜுவல்லரியில் எப்படி உங்களுக்கு இந்த ஸ்டோன் ஒர்க்லாம் கொடுத்துருப்பாங்க, பொடி ஸ்டோனு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். Multi colour stone work. So நல்லா பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோன் ஒர்க்லேயே கொடுத்துருக்காங்க. அண்ட் டிசைனுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாட் செல்லிங் ஐட்டம். கீழே வந்து உங்களுக்கு த்ரீ ட்ராப்ஸ் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணியுமே கொடுத்துருக்காங்க. ஸ்டோனோட குவாலிட்டி பாருங்கள், உங்களுக்கு வீடியோலேயே சூப்பராக இருக்குது. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா ஹார்ட்டின் ஷேப்பில் உங்களுக்கு பட்டை செயின் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். சேம் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ஸு. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியல் கோல்டுக்குள்ளே உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ காஸ்ட் வந்து thousand five hundred plus shipping. So ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்லேயே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு இன்கொயர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Okay, thank you.